கௌதம் துணிச்சலானவன் மற்றும் அரவிந்த் புத்திசாலி இருவரும் பள்ளியின் வனவிலங்கு சுற்றுலாவுக்காக பேருந்தில் சென்றனர். நடுவழியில் பேருந்து டயர் பஞ்சரானது. ஆசிரியர் எச்சரித்ததையும் மீறி கௌதம் சாகச மனப்பான்மையுடன் காட்டுக்குள் ஒரு குறுகிய பாதையில் நுழைந்தான். கௌதம் எடுத்த கேமரா பேக்கை துரத்திக் கொண்டு அரவிந்தும் கௌதமைத் தேடி அதே பாதைக்குள் ஓடினான். விரைவில் இருவரும் அடர்ந்த காட்டுக்குள் வழி தவறிவிட்டோம் என்பதை உணர்ந்தனர். இருட்டத் தொடங்கியது. சிக்னல் இல்லை. கௌதம் பதற்றமடைந்தான். ஆனால் அரவிந்த் அமைதியாக இருந்தான். சண்டை போடாதே. உனக்கு துணிச்சல், எனக்கு புத்திசாலித்தனம். இணைந்து வேலை செய்வோம் என்றான் அரவிந்த். இரவில் குளிரை தாங்க முடியாமல் கௌதம் நடுங்கினான். அரவிந்த் தனது பள்ளிப் பையில் இருந்த சிறிய பொருட்களைக் கொண்டு போராடி நெருப்பு மூட்டினான். நெருப்பின் வெளிச்சத்தில் இருவரும் மனம் விட்டு பேசினர். கௌதம் அரவிந்தின் அறிவையும் பொறுமையையும் பாராட்டினான். அரவிந்த் கௌதமின் துணிச்சலை மதித்தான். மறுநாள் காலை அரவிந்த் சூரிய உதயத்தைக் கொண்டு திசையைக் கணக்கிட்டான். சற்று நேரத்தில் தூரத்தில் ஜீப் சத்தம் கேட்டது. கௌதம் உடனே ஒரு மரத்தின் மீது ஏறிச் சத்தம் எழுப்ப, அரவிந்த் கேமரா லென்ஸால் ஒளியை பிரதிபலித்தான். ஆசிரியர் மற்றும் வன காவலர்களால் அவர்கள் மீட்கப்பட்டனர். பயணத்தின் முடிவில் கௌதம் அரவிந்தின் தோளை அணைத்து, நாம தனியா போயிருந்தா தொலைஞ்சு போயிருப்போம். நம்முடைய நட்புதான் நம்மளைக் காப்பாத்துச்சு என்றான். முடிவு: எந்தச் சூழ்நிலையிலும் பரஸ்பர நம்பிக்கையும் இணைந்து செயல்படும் மனப்பான்மையும் இருந்தால் எந்தச் சவாலையும் கடக்க முடியும் என்பதை அவர்கள் இருவரும் புரிந்து கொண்டனர்.